Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனல் எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இன்றைக்கி நம்ம கோழிகளுக்கு வந்து குடல் புழு நீக்கம் பண்ண போகிறோம். இதுவரை இதுங்களுக்கு வந்து குடல் புழு நீக்கமே பண்ணலை. ஏன்னா இதுங்களோட வயசு பார்த்தீங்கன்னா நாலு மாதம் ஆகிடுச்சு. இதுவரை எந்த குடல் புழு நீக்கமும் பண்ணலை. இது வந்து கொஞ்சம் இடைப்பட்ட குஞ்சுகள் தான். நம்ம வந்து ஒரு பேட்ச் மாதிரி நூ இருபத்தி ஒம்பது குஞ்சு நம்ம வந்து ஒரு த நமக்கு தெரிஞ்ச த தம்பிகிட்டேருந்து வாங்கினோம். ஒரு சாம்பிளுக்கு இதை வளர்த்து இதை சேல் பண்ணி இதில் வர லாப நஷ்ட கணக்கு தெரிஞ்சுக்கலாம், சிறுவிடையில் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி வாங்கினோம். ஸோ அதுக்கு குடல் புழு நீக்கம் பண்ணவே இல்லை, அதான் இப்போ பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம இந்த மருந்து தான் வந்து அல்பெண்டாசோல் அப்படிங்கிற இந்த மருந்து தான் நம்ம வந்து சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். ஸோ ஒரு கோழிக்கு பார்த்திங்க அப்படின்னா சிறுவடையாக இருந்தால் அரை எம்எல் போடலாம். இது கொஞ்சம் இடைவிட்டுங்கிறதுனால ஒரு ஒரு எம்எல் போட போகிறோம். அதுதான் பிளான் பண்ணி மருந்து வந்து நான் வந்து வாங்கியிருக்கேன். அதுதான் வந்து கோழிகளுக்கு எல்லாமே போட போகிறேன். நான் எப்போ வேணாலும் குடல் புழு நீக்கம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த வெறும் வயிற்றுல தான் பண்ணுவேன். அப்போ தான் சீக்கிரம் வந்து வயிற்றுல வேறு எந்த உணவுமே இருக்காமல் நம்ம கொடுக்குற அந்த குடல் புழு மருந்து டைஜஸ்ட் ஆகி குடலுக்கு போகும்போது அதில் இருக்கிற புழுக்கள் எல்லாமே இறக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகும். அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க. ஸோ இப்போ ஒவ்வொரு கோழியாக பிடிச்சிட்டு நம்ம வந்து அதுக்கு வந்து குடல் புழு நீக்கம் மருந்து கொடுத்துடலாம். ஸோ நான் அதுக்கு வந்து இப்போ ஒவ்வொரு எம்எல், ஒரு கோழிக்கு ஒரு எம்எல் மே கணக்காக நான் வந்து குடல் புழு நீக்கம் மருந்து கொடுக்குறேன். ஸோ இப்போ வந்து பண்ண எல்லா கோழிகளையும் பிடிச்சிட்டு நம்ம மருந்து கொடுத்துட்டு தனியாக ஒரு சின்ன கூண்டு ஒன்று வச்சுருக்கோம். கூண்டுக்குள்ளே போட்டுட்டு, ஏன்னா எந்த கோழி கொடுத்தா எந்த கோழி கொடுக்கலன்னு தெரியணும் இல்லையா? அதனால் வந்து மருந்து கொடுத்த கோழிகளில் கூண்டுக்குள்ளே போட்டுட்டு மருந்து திரும்ப ஒவ்வொரு கோழியாக பிடிச்சி அதுக்கு வந்து நம்ம வந்து மருந்து போட்டுட்ருக்கோம். இந்த மாதிரி தான் நீங்களும் வந்து குடல் புழு நீக்கம் பண்ணணும். கண்டிப்பாக கோழிகளுக்கு பார்த்திங்கன்னா குடல் புழு நீக்கம் வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணிகிட்டே இருக்கணும். தாய்க்கோழியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை பண்ணணும். குஞ்சுகளுக்கு பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் குடல் புழு நீக்கம் பண்ணலாம். அதுக்கப்புறம் every year six months once நீங்கள் குடல் புழு நீக்கம் பண்ணணும். அது இல்லாமல் சில கோழிகள் வந்து சரியாக உணவு எடுக்கலை, ரொம்ப மெலிஞ்சிக்கிட்டே போகுது, அப்படி இல்லைன்னா ரொம்ப சொங்கியாட்டம் இருக்குது, அந்த மாதிரி கோழிகளையும் நீங்கள் பார்த்து அதோட மோஷனில் புழுக்கள் இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் அதுகளுக்கு குடல் புழு நீக்கம் மருந்து அப்பப்போ கொடுக்குறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோழிகளில் வந்து நான் வந்து ஒரு எட்டு சேவலை மட்டும் சேல் பண்ணிட்டேன் கடந்த லாஸ்ட்டு சே சாட்டர்டே வந்து, சாரி that means நேற்று ஒரு எட்டு சேவலை மட்டும் சேவல்களை மட்டும் பிடிச்சி நான் வந்து சேல் பண்ணிட்டேன். ஒன்று ஒன்று வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கேஜி வந்து இருந்துச்சு. இந்த ஒன் அண்ட் ஆஃப் கேஜி பார்த்தீங்கன்னா சந்தையில் அவங்க எடை போடும்போது இருந்தது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவங்க எடையில எப்படி இருந்தாலும் ஒரு கோழிக்கு வந்து ஒரு நூறுலேருந்து இரநூறு கிராம் வந்து நம்மளை நம்ம நம்மளை ஏமாத்தான் செய்வாங்க. அந்த எடை மிஷினில் மாற்றம் தான் இருக்கும். நான் வந்து அனுபவமாக வந்து ஒரு தடவை செக் பண்ணேன். நம்ம வீட்டில் ஒரு சேவல் வந்து நான் எடை போட்டு போனால் நல்லா பெரிய சேவல் ஒன்று எழுநூற்றி முப்பது கிராம் இருந்துச்சு. அந்த சேவலை சந்தையில் இருக்கிறவங்க எடை போடும்பொழுது ஒன்று ஐநூற்றி முப்பது தான் இருந்துச்சு. ரெண்டு இரநூறு கிராம் வந்து வெயிட்டு டிஃபர் ஆச்சு. நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் எடை போட்டு தான் வந்தேன், ஒன்று எழுநூற்றம்பது எழுநூற்றி முப்பது இருந்துச்சு, நான் இப்போ எடை போட்டு காமிக்கவான்னா அவர் ஒத்துக்கிட்டு அந்த ஒன்று எழுநூறுக்கான அமௌண்ட் எனக்கு கொடுத்தாரு. இது என்னுடைய ரியலாக அனுபவத்தில் நான் கண்டுபிடிச்சது. ஸோ மற்றவங்க பார்த்திங்கன்னா டெய்லி வந்து எடை போட்டு அவங்க கொடுத்துட்டு தான் போயிட்டுருக்காங்க. நம்மளும் அப்படி தான் இந்த தடவை கொடுத்தோம். ஏன் இந்த தடவை நான் எடையை கன்சிடர் பண்ணலை அப்படின்னா, ஸோ இந்த தடவை கொஞ்சம் ரேட் நல்லாவே போச்சு. கிலோ வந்து நானூற்றம்பது ரூபா வரையும் சந்தையில் போச்சுது. நம்மள்ட்ட வாங்குறது உயிரெடை கிலோ நானூற்றம்பதுக்கு வாங்கினாங்க. ஸோ நான் வெறும் சேவலாக கொடுத்ததுனால நானூற்றி இருபதுன்னு சொன்னாங்க. பட் நான் எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் அதை நானூறு தான் போட்டுக்கிட்டாங்க. இருந்தாலும் ஓகே தான் அந்த ரேட்டு. அதனால் நான் வந்து அந்த கூட குறைச்சல் அந்த இடையில நான் வந்து கன்சிடர் பண்ணலை. எனக்கு தெரிஞ்சு ஒரு கோழியில் வந்து அவங்க வந்து ஒரு நூறுலேருந்து இரநூறு கிராம் அடிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எட்டு கோழியில் ஒரு ஒரு ஒன்றரை கிலோ நம்மள்ட்ட வந்து அவங்க அடிக்கிறாங்க. ஸோ இதுதான் யதார்த்தமான உண்மை, யார் ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலனாலும். ஸோ அதனால் இந்த கோழி வளர்ப்பில் இந்த குடல்புழு நீக்கம் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். கண்டிப்பாக எல்லாருமே பண்ணணும். நீங்களும் உங்கள் கோழிகளுக்கு இதுவரையே பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கு எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து குடல்புழு நீக்கம் அப்படின்னு கேள்விப்படாமல் நிறைய பேர் கோழி வளர்த்துட்டு இருப்பாங்க, ஊருக்குள்ளே வளர்க்குறவங்க. ஸோ அவங்களுக்கு இந்த ஒரு வீடியோ வந்து ஒரு அவேர்னஸை க்ரியேட் பண்ணி கொடுக்கும். அதனால் உங்கள் ஃப கோழி வளர்க்குற ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்க.
சும்மா இரு, பேசக்கூடாது.
நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.